பல்லடம் அருகே 40 அடி கிணற்றுக்குள் விழுந்த கன்றுக்குட்டியை சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி காப்பாற்றிய தீயணைப்பு துறை வீரர்கள். கரைப்புதூர் ஊராட்சி குப்பிச்சிபாளையம் மேற்கால தோட்டத்தில் வசித்து வருபவர் முத்துச்சாமி. இவர் விவசாயம் மற்றும் கால்நடைகளை வளர்த்து வருகிறார். இவரது மாடு ஒன்று 40 நாட்களுக்கு முன்னர் கன்று ஈன்றது. மேலும் கன்றுக்குட்டி இன்று அதிகாலை மாட்டுக் கொட்டகையில் துள்ளி ஓடிக்கொண்டிருந்தது. இந்நிலையில் எதிர்பாராத விதமாக மாட்டுக் கொட்டகைக்கு பின்புறம் உள்ள 40 அடி ஆழக் கிணற்றினருகே சென்ற போது நிலை தடுமாறி அருகில் உள்ள கிணற்றுக்குள் விழுந்தது. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த கன்றினை பார்த்த உரிமையாளர் தீயணைப்புத் துறையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவித்ததன் பேரில் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் கிணற்றுக்குள் இறங்கி சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி கன்றுக்குட்டியை கயிற்றின் மூலம் கட்டி மேலே கொண்டு வந்து கன்று குட்டியை காப்பாற்றினர்.
இன்னும் கொஞ்சம் அங்க தள்ளிக்குங்க.
மறுபடியும்.